இப்போ சிங்கிள் என்ன காஸ்ட் வருதுன்னா Eight fifty rupees மட்டுமே, எட்நூற்றி ஐம்பது ரூபா size.
Eight fifty.
Okay sir. So next வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெக்னன்சி பில்லோ.
இது thousand five hundred வரும்.
இது வந்து நீங்கள் ப்ரெக்னன்சி டைமில் நம்மள நிறைய இதில் பார்த்துருப்போம். இது ஓவல் ஷேப் மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஸ்லீப் பண்ணும்போது, தூங்கும் போது, இல்லை உட்காரும் போதுமே கூட நீங்கள் இதை வந்து ஹோல்ட் பண்ணிக்கலாம். Thousand five hundred rupees. Five hundred தானே sir?
Thousand five hundred
Thousand eight hundred. இன்னைக்கு offer price thousand five hundred rupees. இதுலேயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதில் மெஷர்மெண்ட் ஏதாவது சேஞ்ச் ஆகுமா? போடும்போது இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு சிங்கிள் டபுளுக்கு கிடைக்குது. அண்ட் இதுக்குமே உங்களுக்கு ரெண்டு பில்லோ கவர் வரும். Price ma'am
thousand three hundred வரும்.
Thousand three hundred double.
thousand three hundred rupees. So all over world வந்து ஷிப்பிங் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் இது எல்லாமே கலர்ஸ். ப்ரொடெக்டர் இருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரப்பர் ஷீட் அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வாட்டர் இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு போராச்சுன்னா கூட மேலே லீக் ஆகும், ஐ மீன் கீழே பெட்டுக்கு வந்து உங்களுக்கு லீக் ஆகாது. இது வந்து உங்களுக்கு ரெடிமேட் எலாஸ்டிக் டைப். ப்ரைஸ் என்ன வருது?
இது price
Thousand two hundred வரும்.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இந்த மாதிரி பிளெயின் ஃபேப்ரிக்
டென் இன்ச் வரைக்கும் பெட்டில் போய்.
டென் இன்ச் வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா மெமரி ஃபோம் பில்லோ. இதுவுமே உங்களுக்கு வந்து இது வாஷபிளா மேம்? வாஷபிள்.
ஆ, இது வாஷபிள் தான்.
இதுவுமே உங்களுக்கு வந்து வாஷபிள் தான்.
அந்த கவர் ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணி.
கவர் கவர் ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். என்ன காஸ்ட் வருது ma'am?
Thousand two hundred இது.
Thousand two hundred rupees.
Sir, next
So எத்தனை பீசஸ் கேட்டாலும் நம்மளுக்கு இதில் கிடைக்கும்.
ப்ரெஸ் பண்ணி
இது பாருங்க, செம்ம சாஃப்ட், பேபி சாஃப்டாக இருக்கும்.
இது பாக்ஸ் குஷன் மேம். பாக்ஸ் குஷன்
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் குஷன். என்ன காஸ்ட் வருது சார்?
இது த்ரீ ஃபிஃப்டி வரும்.
ஸோ பாக்ஸ் குஷன் வந்து நீங்கள் உங்களுடைய சோஃபாக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் பில்லோஸ் மாதிரி லைக் கார் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Three fifty rupees.
floor Floor
So இதை நீங்கள் டை பண்ணிட்டீங்க அப்படின்னா இது மூவ் ஆகாது. என்ன காஸ்ட் வருதுங்க?
One fifty.
One fifty rupees மட்டுமே. ஸோ அதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நூற்றி ஐம்பது ரூபா மட்டுமே. ஹலோ காமராஜ் மேம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இது எல்லாமே cushions only for one fifty rupees.
Ma'am அடுத்து
காட்டாக இருந்தால் சிங்கிள் பில்லோ கவர் கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து சாஃப்ட் காட்டன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் காட்டுடைய bed spread. Double cot bed spread உங்களுக்கு ரெண்டு பில்லோ கவர் வந்துடும். White base. So அதில் இது எல்லாமே கலர்ஸ். இது வந்து ஸ்டார் டிசைன் வரும். Star and moon design.
இது மல்டி ட்ரையாங்கிள் டிசைன் வரும். இது பாருங்க, பிஸ்தா கிரீன் கலர். எல்லாமே பேஸ்டல் ஷேட்ஸ் தான். குயின், சிங்கிள் காட் மூணுமே கிடைக்கும். ப்ரைஸ் மட்டும் உங்களுக்கு டிஃபர் ஆகும். இது எல்லாமே காட்டன் பெட் ஸ்ப்ரெட்ஸ், எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட் தான். ஸோ பியோர் காட்டன் தான்.
அது வந்து கரூர் காட்டன். கரூர் காட்டன் கொஞ்சம் மெட்டீரியல் திக்காக இருக்கும்.
ஸோ இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். Because of Karur cotton அப்படிங்கிறதுனால திக்னஸ் ஜாஸ்தி இருக்கும். ஸோ ப்ரைஸிங் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் ஆகிக்கோங்க. ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸஸ் சேஞ்ச் ஆகும். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே பெட் ஸ்ப்ரெட்ஸ் தான், காட்டன் பெட் ஸ்ப்ரெட்ஸ்
டபுள் வரும். சிங்கிள், இதில் டபுள் வரும்.
டவல்ஸு. இப்போ லென்த் அண்ட் பிரெத் பாருங்கள், செம்மையாக இருக்குது. என்ன காஸ்ட் வருது சார்?
டூ ஃபிஃப்டி வரும்.
டூ ஃபிஃப்டி ருபீஸ் இந்த மாதிரி பேபி டவல்ஸ்லாம். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் வரும். ஸோ இதுவுமே டியூயல் சைடு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பிளாங்கெட்டு இதில் பாருங்கள், கான்செப்ட் எல்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க.
டபுள் லேயர்
கார்ட்டூன் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் dual side double side use பண்ணிக்கலாம்.
double layer லேயர் காட்டுங்க.
ப்ரைஸ்னா
இது சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும் மேம். இது
இது வந்து டபுள் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. டபுள் லேயர் இருக்குது. சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த பிளாங்கெட். ஸோ இது வந்து பேபி கேரி பண்ணுற பெட்டு. ஸோ பேபியோட மேலே வந்து உங்களுக்கு ஹெட் போர்ஷன் வந்து மேலே இங்கே பட்டன்ஸ் போட்டுட்டு அந்த இடத்துக்கு வந்துடும். ஸோ பாடி வந்து இதுக்குள்ளே கவர் ஆகிடும். என்ன காஸ்ட் வருது sir?
Four hundred ma'am.
So baby cover பண்ணுற இந்த கேரி பண்ணுற பெட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்.